ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ வந்து பார்க்க போகிறோன்னா, இது நேத்தி விலாகோட கண்டினியூ வீடியோ கூட வந்து நம்ம வச்சுக்கலாம். நேத்தி வந்து பார்த்திங்கன்னா இந்த லீவுக்கு வந்து ஒரு 2 டேஸ் அக்கா வீட்டில் வந்து இருந்தோம். அக்கா வீட்டிலேருந்து எடுத்த வீடியோஸ் தான் நேற்று வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். ஊருக்கு போயிருந்த அன்றைக்கி அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா அக்கா வீட்டில் வந்து மதியம் வந்து சாப்பாடு நல்லா ஸ்பெஷலாகவே வந்து பண்ணியிருந்தாங்க. எங்களுக்கு பிடிச்ச மாதிரி chicken biryani, chicken 65, chicken Cola உருண்டை, சிக்கன் குழம்புன்னு சொல்லிட்டு சிக்கன்லேயே வந்து நிறைய வெரைட்டிஸ் வந்து பண்ணியிருந்தாங்க. சமையல் முடிஞ்சதுக்கப்புறமா பசங்க எல்லோரையும் ஒன்றா உட்கார வச்சு ஒரே தலை வாழை இலையில் வந்து எல்லாருக்கும் ஒன்றா சாப்பாடு வச்சு எல்லோரும் வந்து சாப்பிட வச்சோம். அதுக்கப்புறமா நாங்கள் அப்புறமா அண்ணி, நான், அக்கா 3 பேரும் சாப்பிட்டுட்டு நல்லா வந்து ரெஸ்ட்டு தான் எடுத்தோம். அதுக்கப்புறமா பெருசாக நான் அதுக்கப்புறம் வீடியோஸ் எதுவும் வந்து எடுக்கலை. அப்புறம் நைட் போல் வந்து பார்த்திங்கன்னா அக்கா ரூமில் வந்து அக்கா பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா ஷெல்ஃப் வந்து நல்லா அழகாக ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருந்தேன். சரி, அதை அப்படியே வந்து வீடியோ எடுக்கலாமே அப்படின்ட்டு அதை லைட்டாக வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். எப்போதும் உங்களுக்கு ஒரே மாதிரி ரொட்டீன் விளாகே வந்து ஷேர் பண்ணால் வந்து போர் அடிக்கும் இல்லைங்களா? அதனால் இன்றைக்கி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி வீடியோ தான் நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். அக்கா இருக்கிற வீடு வந்து பார்த்திங்கன்னா இண்டிவிஜுவல் ஹவுஸு, டபுள் பெட்ரூம் உள்ள வீடு. அதில் வந்து ஒரு பெட்ரூமில் இருக்கிற ஷெல்ஃப் தான் அன்றைக்கி வந்து நான் காமிச்சிருக்கிறேன். இந்த ரூமில் வந்து பார்த்திங்கன்னா ஷெல்ஃப் வந்து கிடையாது. ஷெல்ஃப் வைக்கிறதுக்காக அந்த இடம் மட்டும் வந்து விட்டுருந்தாங்க. அக்கா இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா இல்லை ஷெல்ஃப் வர மாதிரி 3 பலகை வந்து அடைச்சிருந்தாங்க. இந்த ரூமில் இருக்கிற ஷெல்ஃபில் தான் வந்து பார்த்திங்கன்னா அக்கா அது அப்புறம் அக்கா பொண்ணோட டெய்லி யூஸ் பண்ணுற திங்ஸு, மேக்கப் ஐட்டம்ஸு, அக்கா பொண்ணோட அக்சசரிஸு எல்லாமே வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருந்தேன். மெயின் ஷெல்ஃபில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டெடி ரொம்ப அழகாக இருந்ததுங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அது மேலே வச்சுருந்தாங்க. மற்றபடி அந்த ஹேர் ட்ரையரு, ஹேர் ஸ்ட்ரைட்னரு இதெல்லாமே வந்து அக்கா பொண்ணு வாங்கி வச்சுருந்தேன். சின்னதாக ஒரு ஹேண்ட்பேக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கடைசியில் வந்து ஏதோ அட்டை பாக்ஸில் என்னென்னமோ வந்து வச்சுருந்தாங்க. நான் அது பெருசாக அதெல்லாம் வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கல. மற்றபடி இந்த ரூம் ஸ்ப்ரே அதெல்லாம் வந்து இருந்தது. மே அடுக்கில் வந்து இதுதான் வந்து வச்சுருந்தாங்க. ட்ரெஸ்ஸெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு ரூமில் இருக்கிற ஷெல்ஃபில் தான் வந்து பீரோ எல்லாம் அந்த ரூமில் வச்சுருக்காங்க. அங்கே தான் அடுக்கி வச்சுருப்பாங்க. கீழே ரெண்டாவது ஷெல்ஃபில் வந்து பார்த்திங்கன்னா நான் மெயினாக வந்து வீடியோ எடுக்க ஆசைப்பட்டது வந்து பார்த்திங்கன்னா அந்த மீஷோவில் வாங்கின அந்த அக்சசரிஸ் அந்த பாக்ஸுக்காக தான் நான் மெயினாக வீடியோ எடுக்கவே ஸ்டார்ட் பண்ணினேன். சரி, அப்படியே அந்த ஷெல்ஃப் அப்படியே எடுத்துடலாம்ன்ட்டு தான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். செகண்ட் ஷெல்ஃபில் வந்து பார்த்திங்கன்னா சின்னதாக ஒரு உண்டியல் வச்சுருக்கிறேன். அதுக்கு பக்கத்தில் ஒரு அட்டை பாக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா இந்த தைலம் பாக்ஸுன்னு போட்டு வச்சுருக்கிறாங்க, தைலம்லாம் இருக்கிற மாதிரி பாக்ஸு. அதுக்கப்புறம் சின்ன சின்ன பாக்ஸில் என்னென்னமோ வச்சுருந்தாங்க. அதெல்லாம் நான் பெருசாக வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கல. அப்புறம் வந்து பர்ஃப்யூமு, கண்ணாடி, சீப்பு இது எல்லாமே வந்து செகண்ட் ஷெல்ஃபில் வந்து வச்சுருந்தாங்க. இது ஒரு நல்ல ஐடியாவாக தாங்க இருந்தது. இந்த அட்டை பாக்ஸில் வந்து இந்த தைலம்லாம் அங்கங்கே வச்சா வந்து மறந்து போயிடும் இல்லைங்களா, எங்கே வைக்கணும்னு வந்து தெரியாது, அப்புறம் தேடிட்டு இருக்கணும். அதுக்குன்னு தனியாக ஒரு பாக்ஸை போட்டு அதுலேயும் நேமு வந்து அக்கா எழுதி வச்சுருந்தாங்க. ஏகப்பட்ட தைலம் வந்து இருந்தது. நம்ம தேவைப்படும் போது எடுத்து யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா எடுத்து அந்த பாக்ஸ்லேயே வந்து பத்திரமா வச்சிடலாம். நேம் எழுதி வைக்கிறது தான் நல்ல ஐடியாவாக இருந்தது. அதுமாரி வந்து மேலே லாஃப்ட்லலாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பாக்ஸ் ஐட்டம்லாம் வச்சுருந்தாங்க. அந்த பாக்ஸ் ஐட்டத்தையும் மேலே வந்து நேம் எழுதி வச்சுருந்தாங்க. அது இதில் என்னென்ன வச்சுருக்கோங்கிறத வந்து நேம் எழுதி வச்சுருந்தாங்க. சப்போஸ் ஏதாவது வந்து எடுக்கணுன்னா கூட நம்ம இந்த பாக்ஸில் இது தான் இருக்கும், நம்மளுக்கு வந்து அதில் நேம் பார்க்கும்போதே வந்து தெரியும். நல்ல ஐடியாவாக தான் இருந்தது. அக்கா அதுமாரி தான் வந்து பண்ணியிருந்தாங்க மேலே லாஃப்ட்லேயும்.
அப்புறம் வந்து செலவுகள் எழுதுறதுக்காக சின்னதாக ஒரு டைரி, பேனா அதெல்லாமே அந்த ஷெல்ஃபில் வந்து இருந்தது. அப்புறம் அந்த ஆர்கனைசர் பாக்ஸ் வந்து நான் கடைசியாக வந்து நான் ஷேர் பண்ணுறேன். அதுக்கு கீழே ஷெல்ஃபில் வந்து பார்த்திங்கன்னா இது அந்த ஃபோன் கேஸ் வந்து சாதனோட இது, அதில் எதோ வந்து பெயிண்ட் அடித்து காய வச்சு வச்சுருக்கிறாங்க. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா டெய்லியும் யூஸ் பண்ணுற அந்த அதாவது நம்ம மேக்கப் யூஸ் பண்ணுற திங்ஸ் எல்லாமே அக்கா பொண்ணு வந்து வச்சுருந்தேன். அதை விட மெயின் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜாமெண்ட்ரி பாக்ஸ் யூஸ் பண்ணாத ஜாமெண்ட்ரி பாக்ஸ் இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து என்னுடைய அக்கா பையன் வந்து பார்த்திங்கன்னா அவனுடைய சேவிங்ஸ் வந்து இதில் வந்து வச்சுருந்தான். பசங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு நல்ல ஒரு ஹேபிட் தாங்க. நம்ம சின்ன பிள்ளையிலேருந்து வந்து இதை சொல்லிக் கொடுக்கணும் சேவிங்ஸ் பண்ணுறது. அதாவது சின்ன பிள்ளையாக இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு உண்டியல் வாங்கி கொடுத்து நம்ம பாக்கெட் மணியாக கொடுக்குற பைசா, அவங்க கையில் கிடைக்கிற சில்லற காசு, ஊருக்கு போனால் தாத்தா பாட்டி கொடுக்குற காசு, இதெல்லாமே செலவு பண்ணாமல் வந்து அவங்க உண்டியலில் சேர்த்து வச்சுட்டு இருந்தோம்னா கடைசியில் அது அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு உதவியாக வந்து இருக்கும். ஏதாவது அவங்க வாங்குறதுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக வந்து இருக்கும். அதுமாரி வந்து அக்கா பையன் வந்து அதை வந்து சேவிங்ஸ் வந்து பண்ணி வச்சுருக்கிறான். அதுமாரி மேலே ஒரு உண்டியல் வந்து சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அது அதில் வந்து பார்த்திங்கன்னா அக்கா வந்து எங்கேயாவது கடைக்கு போயிட்டு வந்தாங்கன்னா கையில் கிடைக்கிற சில்லற காசு எல்லாமே அதில் வந்து போட்டு வைப்பாங்க. அது தனியாக வச்சுருப்பாங்க, எடுக்க மாட்டாங்க அவ்வளோ சீக்கிரம். ஷெல்ஃபில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 ட்ரே மாரி வந்து வச்சுருக்கிறேன். அதில் வந்து ஒன்று பிளாஸ்டிக், மற்ற 2 பார்த்திங்கன்னா இந்த நம்ம ஜென்ஸுக்கு ஷர்ட்டில் சாரீ வாங்குற பாக்ஸ்லாம் இருக்கு இல்லைங்களா, அதை தான் வந்து ட்ரேவாக வந்து யூஸ் பண்ணியிருக்கிறேன். ஒரு ட்ரேயில் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா இந்த கிளிப்பு, பேண்டு, இந்த பல்லு கிளிப்புன்னு வந்து சொல்லுவோம், அதெல்லாம் வந்து வச்சுருந்தாங்க. இன்னொரு ட்ரேயில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சீப்பு, ஓடோமாஸு, மற்ற நெயில் பாலிஷுக்குன்னு தனியாக ஒரு ட்ரே போட்டு வச்சுருந்தா. இன்னொரு பாக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்டிக்கர் போட்டு குங்குமம் அதுமாரி ஏகப்பட்டது. அதாவது டெய்லி யூஸ் பண்ணுற அந்த மேக்கப்புக்கான திங்ஸ் எல்லாமே வந்து இந்த ஷெல்ஃபில் தான் வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருந்தேன். நெயில் பாலிஷ் நிறைய கலரில் வந்து வச்சுருந்தேன். அதில் எல்லாமே வந்து எனக்கு பிடிச்ச மாதிரியே வந்து இருந்தது. ஊர்லேருந்து வந்ததுமே எனக்கு பிடிச்ச கலர் ஒன்று வந்து எடுத்து நான் வச்சுருந்தேன். அந்த கடைசி ட்ரே மட்டும் தான் அக்காவுடையது. அக்கா மேக்கப்லாம் எதுவும் வந்து போட மாட்டாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா பவுடர் அடிப்பாங்க. ஆனால் சிம்பிளாக வந்து ஸ்டிக்கர் போட்டு அதுக்கப்புறம் குங்குமம் மஞ்சள் அவ்வளோதான். அதில் இன்னொன்று பிங்க் கலரில் ஒரு குங்குமம் மாதிரி காமிச்சாங்களா, அது அவங்க வீட்டு அப்புக்குட்டி நாய்க்குட்டிக்கு வைக்கிறது. இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரீசெண்டாக வந்து மீஷோலையோ இல்லை ஃப்ளிப்கார்ட்லேயோ ஏதோ வாங்கினேன்னு சொல்லி அதை காமிச்சிட்டு இருந்தேன். உண்மையிலே வந்து பார்த்திங்கன்னா கோல்டு வந்து தோற்று போயிட மாட்டேங்குங்க. அந்த அளவுக்கு வந்து இந்த கவரிங் ஐட்டம் இந்த மாதிரி ஐட்டம்லாம் வந்து ரொம்ப சூப்பராக வந்து இருக்குது. இப்போ விற்கிற விலைவாசிக்கு வந்து கோல்டெல்லாம் போட்டுட்டு வெளியில் போகிறதுக்கு ரொம்ப பயமாக தான் வந்து இருக்குது. அதுக்கு இதை மாரி வாங்கி போட்டுக்கலாமாட்டுக்கு. அவ்வளோதாங்க. இந்த ஒரு 3 ஷெல்ஃபில் வந்து இந்த மாதிரி ஐட்டம்ஸாக வந்து வச்சுருந்தாங்க. கடைசியாக தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த பாக்ஸ் வந்து எடுத்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். ஏன்னா இதில் தான் ஏகப்பட்ட ஐட்டம்ஸ் வந்து எங்கள் அக்கா பொண்ணு வந்து வச்சுருந்தேன். அதில் நிறைய வந்து பார்த்திங்கன்னா இந்த இயரிங்ஸ் கலெக்ஷன் நிறைய வந்து வச்சுருந்தேன். அவள் அதாவது மேக்ஸிமம் இந்த 12th போனதுக்கப்புறமா, 12th அப்புறம் காலேஜ் போனதுக்கப்புறம், அப்புறம் 1 இயர் வந்து கொஞ்சம் வேலைக்கு போயிட்டுருந்தேன். அப்போ வாங்கின ஐட்டம்ஸ் தான் இது எல்லாமே நிறைய வந்து வச்சுருந்தேன் இயரிங் கலெக்ஷன். அதுக்கப்புறம் வந்து இந்த செயின், அதுக்கப்புறம் டிசைனர் செயின் எல்லாமே நிறைய வந்து வச்சுருந்தேன். இது எல்லாமே தான் வந்து வீடியோ எடுப்போமே, பார்க்க நல்லா இருக்குது, எனக்கே கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது எல்லாமே வந்து பார்க்கணுன்னு சொல்லிட்டு.
அதான் வந்து அவளையும் வந்து எடுத்து காமிக்க சொல்லி நான் அப்புறம் அதை வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். மெயினாக இந்த பாக்ஸு தாங்க எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. மீஷோவில் தான் வந்து வாங்கணும்னு சொல்லியிருந்தேன். ஒரு 250 என்னமோ தான் சம்திங், சரியாக ஞாபகம் இல்லை. அதான் வந்து ரேட் வந்து சொல்லியிருந்தேன். உண்மையிலேயே ரொம்ப நல்லா இருந்ததுங்க. இந்தமாரி அக்சசரிஸ்லாம் வந்து ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லா யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும் மாட்டுக்கு. ரெகுலராக அவள் எடுத்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து கலைஞ்ச மாதிரி தான் இருந்தது. சரி, இன்றைக்கி வந்து வீடியோ எடுக்கிறங்கிற பேரில் அதை எல்லாமே சரியாக நல்லா ஆர்கனைஸ் பண்ணி வச்சிடலாம்னு சொல்லிட்டு நானும் அவளும் வந்து பார்த்திங்கன்னா அதை எல்லாமே சூப்பராக ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருந்தோம். இந்த பாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த பார்ட்டிஷனுக்காக தனியாகவே அந்த பிளாஸ்டிக்கில் வந்து கொடுத்துருந்தாங்க. இதுமாரி 6 பாக்ஸ் உள்ளது, 3 வந்து லிட்டு வந்து கொடுத்துருந்தாங்க. உண்மையிலேயே வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருந்ததுங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இதுமாரி வந்து வாங்கணும்னு ஆசையாக இருக்குது. இருந்தாலும் இப்போதைக்கு நம்ம இது யூஸ் கிடையாது. ஏன்னா சாதனாலாம் நிறைய இயரிங்ஸ் கலெக்ஷன்லாம் அவள்கிட்ட கிடையாது. இவளுக்கு இது நல்லா யூஸ் ஆகுது. ஏன்னா இது ஏகப்பட்டது வந்து வச்சுருந்தேன். என் அக்கா பொண்ணுக்கு வந்து இயரிங்ஸ்னால் ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. நிறைய வந்து வாங்குவா அவள். அவள் வச்சுருக்கிற இயரிங்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த சின்ன சின்ன ஐட்டம் சொல்லிட்டு கம்மி தாங்க. மற்றது எல்லாமே வந்து பெரிய பெரிய சைஸாக தாங்க இருக்கும். அதுதான் அவளுக்கு வந்து பிடிக்கும். அவளோட ஃபேஸுக்கும் அதான் வந்து நல்லா சூட் ஆகும். அது அவள் போட்டிருக்கும் போதெல்லாம் எனக்கு பார்க்கும்போது எவ்வளோ ஆசையாக இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு கொஞ்சம் கூட வந்து செட்டே ஆகாதுங்க. எனக்கு ஒத்துக்கவும் ஒத்துக்காது. அதனால் நான் இதில் பெருசாக இன்ட்ரெஸ்ட்டு காமிக்கிறது கிடையாது, வாங்குறதும் கிடையாது. சாதனா வந்து பார்த்திங்கன்னா அப்படியே இவளுக்கு ஆப்போசிட்டு, குட்டி குட்டியாக தான் வந்து அவள் விரும்புவாள். பெருசாகவே வந்து வாங்க மாட்டான். சாதனா பெரும்பாலுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அக்சசரிஸ்லாம் அவள் அந்தளவுக்கு வந்து ரொம்ப வந்து விருப்பம் காமிக்க மாட்டாள். அந்தளவுக்கு அவளுக்கு பிடிக்காது. அதாவது எங்கள் அக்காவை மாரி இயரிங்ஸில் அவளுக்கு கொஞ்சம் ஆசை இருக்கும். அதுவும் குட்டி குட்டியாக தான் வந்து வாங்குவாள், பெருசாக வாங்க மாட்டாள். மற்றபடி இந்த மேக்கப் ஐட்டம், மேக்கப் திங்ஸ்லாம் எதுவும் வந்து அந்தளவுக்கு விரும்பவும் மாட்டாள். இப்போதைக்கு விரும்பல. ஒரு வேளை ஃப்யூச்சரில் இன்னும் கொஞ்சம் பெரிய பொண்ணாக இல்லை காலேஜ் படிக்கும் போதெல்லாம் வந்து ஒரு வேளை விரும்புவாளா, அப்போல்லாம் வாங்குவாளான்னு தெரியல. ஆனால் அது வரைக்கும் எனக்கு இப்போதைக்கு செலவு கொஞ்சம் கம்மி தான். ஒரு வேளை அதெல்லாம் வாங்க ஆரம்பிச்சிட்டான்னா தான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா செலவுகள் வந்து ஆகும். அக்கா பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா இந்த மேக்கப்லாம் ரொம்ப அவளும் ரொம்ப பெருசாக இன்ட்ரெஸ்ட் காமிக்கிறது கிடையாது. எங்கேயாவது வெளியில் போனால் சும்மா லைட்டாக போட்ட மாதிரியும் இருக்கும், போடாத மாதிரியும் வந்து இருக்கும். அப்படி தான் வந்து அவளும் வந்து போடுவாள். அக்கா பொண்ணுக்கு வந்து இன்னும் நிறைய டிசைனில் நிறைய இயரிங் வாங்கி நிறைய வந்து வச்சுக்கணுன்னு அவளுக்கு ஆசை. இவள்கிட்ட பார்த்திங்கன்னா எனக்கு பிடிச்சது வந்து இப்போ ஒரு புதுசாக ஒன்று வாங்கினோம்னா இயரிங்கில் வந்து ஒரு 2 தடவை போட்டோம், அப்புறம் அது பழசாக போச்சு, அதுக்கப்புறம் அதை யூஸ் பண்ண வேணாம், திருப்பி புதுசு வாங்குவோம் அப்படின்லாம் கிடையாதுங்க. வாங்கிட்டே தான் இருப்பாள். பழசாக போனாலுமே வந்து ரொம்ப பழசாக போனதெல்லாம் வந்து வீட்டில் போட்டுப்பா. அவ்வளோ சீக்கிரம் தூக்கியும் போட மாட்டாள். இதில் வந்து பார்த்திங்கன்னா காமிக்கிறதுல வந்து நிறைய கொஞ்சம் பழைய ஐட்டமும் வந்து இருக்குது, இப்போ ரீசெண்டாக வாங்கினதும் வந்து இருக்குது. ஏன்னா அவள் வந்து அந்தளவுக்கு வந்து யூஸ் பண்ணிவிட்டு ஒரு 2-3 தடவை யூஸ் பண்ணிவிட்டு தூக்கி போடுற ஆள் கிடையாது. வீட்டில் இருக்கும்போது ரொம்ப பழசாக இருக்கிறதெல்லாம் வந்து போட்டுப்பாள். உண்மையிலே ஏகப்பட்ட கலெக்ஷன் வந்து வச்சுருந்தாங்க. இதில் பழசும் இருக்குது, புதுசும் இருக்குது. எல்லாமே தான் வந்து இதில் வந்து காமிச்சிருக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு தான் நினைக்கிறேன். எப்போதும் ஒரே மாதிரி இருக்கிறதாம இன்றைக்கி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இதேமாரி வந்து நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கிறேன்.
ஜிமிக்கி தான் கொஞ்சம் நிறைய மாடலில் வந்து வச்சுருந்தா. எல்லாமே வந்து ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. எல்லாமே எல்லாம் கொஞ்சம் பெரிய பெரிய சைஸில் இருந்தது. கொஞ்சம் சின்ன சைஸாக இருந்தால் கூட 1 2 நான் வாங்கிட்டு வந்திருப்பேன். எனக்கு பிடிச்சதெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருப்பேன். ஆனால் எல்லாமே ரொம்ப பெரிய சைஸாக வந்து வச்சுருந்தா. இவ்வளோ பெரிய சைஸ்லாம் எனக்கு போட்டால் உண்மையிலேயே வந்து செட் ஆகாதுங்க. நானும் சும்மா ஒரு 2 ஜிமிக்கி வச்சுருக்கேன். அதுவே போட்டால் எனக்கு ஒரு மாதிரி ஃபேஸே கொஞ்சம் என்னமோ டிஃப்ரெண்ட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். சரி வாங்கிட்டோமே அப்படிங்கிறதுக்காக இப்போ என்னைக்காவது ஒரு நாள் வந்து போட்டுப்பேன். வச்சுருந்ததுல எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது வந்து பார்த்திங்கன்னா இப்போ காமிக்கிறேன் இல்லைங்களா, இது எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த 2-3 தோடும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதில் எனக்கு இந்த வளையம் டைப்பு, அதாவது இந்த ரிங் டைப்பு இயரிங்னால எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. நான் ரெகுலராக வியர் பண்ணுறது அதுதான். இது வந்து அம்மா வந்து கொடுத்தது. அம்மா வந்து பார்த்திங்கன்னா அவளுக்கு, எனக்கு, அப்புறம் சாதனாக்கு எல்லாருக்குமே வந்து இந்த மாதிரி மாடல் வந்து கொடுத்தாங்க. அது ஏதுங்கிறத நான் இன்னொரு வீடியோவில் வந்து நான் சொல்கிறேன். அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. மற்றபடி இப்போ இந்த கீழே வச்சு காமிக்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரொம்ப கொஞ்சம் இல்லை ரொம்ப பழசானது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா என்னைக்காவது யூஸ் பண்ணுவாள். அதெல்லாம் வந்து தூக்கி போடாமல் அப்படியே வந்து பத்திரமா தான் வந்து வச்சுருந்தேன். ஓரளவு எல்லாமே வந்து நல்லா தாங்க இருந்தது. எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வீடியோ எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அந்த பாக்ஸில் வந்து அவளுக்கு பிடிச்ச மாதிரி வந்து அவள் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருந்தேன். இதுக்கு முன்னாடி இந்த பாக்ஸில் இந்த பார்ட்டிஷன் இருக்கிறத எடுத்துகிட்டு மொத்தமாக அப்படியே கொட்டி வச்சுருந்தா அதுமாரி வைக்காதடா, அதுமாரி வந்து பார்ட்டிஷன் வச்சு வை, அப்போ தான் வந்து பார்க்க நல்லா இருக்குதுன்னு வந்து சொன்னேன். அதுக்கப்புறம் வந்து நான் சொன்னதுக்கப்புறம் அதுமாரி அவள் வச்சுருந்தேன். உண்மையிலேயே எனக்கு இந்த ஆர்கனைசர் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. இதுமாரி வாங்கணுன்னு ரொம்ப ஆசையாக இருக்குது. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா இந்த வாட்ச், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கிளிப் ஐட்டம், இது எல்லாமே வந்து இந்த பாக்ஸ்லேயும் வந்து சின்ன சின்ன ஐட்டம்லாம் இதில் வந்து போட்டு வச்சுருந்தேன். இது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த கிளிப்பு. நானும் அவளும் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து பேசிக்கிட்டு எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா எடுத்து பார்த்துட்டு இருக்கிறது. எங்கள் அப்பு கட்டில் அழகாக வந்து படுத்துக்கிட்டு அப்படியே நாங்கள் பேசுகிறதையும் கவனிச்சிக்கிட்டு நாங்கள் என்ன பண்ணுறோங்கிறத அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்ததுங்க. அதை பார்க்கும்போது அவ்வளோ ஆசையாக இருந்தது. இதுக்கப்புறம் வந்து அவளுடைய neck set, money item, chain ஐட்டம்லாம் வந்து காமிச்சிட்டு இருந்தா.
கையில கட்டவா?
இது செட்டுக்குள்ளதா அது?
ஆமாம்.
இதோட செட்டுக்குள்ளதா அது?
ஆமாம்.
அப்படியே காமி.
இது எவ்வளோ? 70 ருபீஸ் தானே அது?
வெறும் 70.
ஃப்ளிப்கார்ட்லையா?
ஃப்ளிப்கார்ட்டில் அந்த அந்த டெலிவரி சார்ஜ் கூட இல்லை, வெறும் 70 தான்.
பரவாயில்லடி, ஒருத்தடி உனக்கு தாண்டி லக் அடிக்குது. ஆ, பரவாயில்ல, 70 ருபீஸ்க்கு வாங்கலாம், தாராளமாக வாங்கலாம். நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நீட்டாகவும் இருக்கும். இதுவும் மீஷோவில் தான், 200 ரூபாய் என்னமோ தான்.
இது அழகாக இருக்கு.
நான் அவளும் அப்படி அப்படியே பேசுகிறது அப்படியே வந்து போடலாம் தான் வந்து பார்த்தேன். அப்புறம் பின்னாடி பசங்க வந்து கேம் விளாண்டுட்டு இருக்கிறதுனால ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்கிறனால நான் இப்போ வாய்ஸே வந்து திருப்பி கொடுக்குறேன். இது 200 ரூவா தான் என்னமோ வந்து சொன்னேன். உண்மையிலேயே எனக்கு இது ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. இது சிம்பிளாக நல்லா அழகாக ஒரு பட்டு சேலை கட்டி இந்த நெக் செட் வந்து போட்டால் சிம்பிளாக சூப்பராக வந்து இருக்கும். டிஃப்ரெண்ட்டாக இருந்ததுங்க. ஸ்கொயர் ஷேப்பில் வந்து இந்த டாலரு, அதுக்கப்புறம் இயரிங்கு ரெண்டுமே வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. கம்மி ரேட்டாக தான் இருந்தது, பரவாயில்ல ஒர்த்து தான் அந்த ரேட்டுக்கு. அது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. இப்போ காமிக்கிறேன் பார்த்தீங்கன்னா, இதுதான் இந்த முத்து வச்ச மாடலு. இது கழுத்தை ஒட்டி வந்து இருக்குங்க. இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. சேம் இதே மாடல் தான் நான் மீஷோலேயும் வந்து நான் செலக்ட் பண்ணி வச்சுருக்கிறோம். ரொம்ப நாளைக்கு முன்னாடி இது வாங்கணும் வாங்கணுன்ட்டு ஆசை. இது எப்படி இருக்குமோ, வாங்கினா நல்லாயிருக்குமோ நல்லாயிருக்கோதோ நினச்சிட்டு நான் யோசனையில் வாங்காமலே இருந்தேன். அப்போ இதை நேரில் பார்க்கும்போது உண்மையிலேயே வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக இதை வந்து நான் ஆர்டர் பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தேன். அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அது. அப்புறம் இந்த மாடல் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க, அந்த பீட்ஸ் வச்சது. ஆனால் இந்த வயசுக்கு அப்புறம் இதெல்லாம் போட்டால் நம்மளுக்கு செட் ஆகுமா அப்படிங்கிறதுலே இதெல்லாம் நான் வாங்காமல் இருந்தேன். ஆனால் சாதனாக்கு இது வாங்கி போட்டு பார்த்து அழகு பார்க்கணுன்னு ஆசை. சுத்தமாக சாதனா இதெல்லாம் வாங்கவே வாங்காத, நான் போடவே மாட்டேன்ட்டேன். அந்த மாடலும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுக்கப்புறம் இந்த செயின் ஐட்டம்ஸ்லாம் வந்து வச்சுருந்தேன். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மீஷோவில் ஃப்ளிப்கார்ட்டில் வாங்கினது. ஃபஸ்ட்டில் இருக்கிற அந்த ஆரம் மாரி குட்டியாக அந்த நெக்லஸ் மாரி இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா அது அம்மா கொடுத்தது தான். அது அம்மாவுக்கு வந்து ஏதுங்கிறத நான் கண்டிப்பாக இன்னொரு வீடியோவில் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். மற்றபடி இந்த சின்ன சின்ன செயின் ஐட்டம்லாம் வந்து வச்சுருந்தேன். இதெல்லாம் வந்து அப்பப்போ வந்து அவள் காலேஜுக்கு போகும்போது இந்த ஏதாவது காலேஜ் ஃபங்க்ஷனில் போகும்போது வந்து போட்டுக்கிறதுக்காக அப்போ அப்போ வாங்கினது தான். இதெல்லாம் மீஷோவில் வாங்கினதுன்னு வந்து சொல்லிகிட்டு இருந்தேன். இல்லை கடைசியாக ஒன்று காமிப்பேன் பாருங்கள், அது மீஷோவில் தான் வந்து வாங்கியிருந்தேன். பெருமாள் அந்த சிம்பிள், அந்த அதாவது ராமம் போட்ட மாரி வந்து அந்த சங்கு சக்கரத்தோடு வந்து இருக்கும் டாலர். அது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இதெல்லாம் காமிக்கிறேன் இல்லைங்களா, இதுதான் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. இது மீஷோவில் தான் வந்து வாங்கியிருந்தேன். எல்லாமே வந்து ரொம்ப சிம்பிள் தான். நான் அவள் சொல்கிற விலையெல்லாம் கேட்கும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்ததுங்க. ஒரு 250, 200, 150 இந்த ரேஞ்சில் தான் வந்து சொல்கிறேன். உண்மையிலே எல்லாமே வந்து ரொம்ப நல்லா இருந்தது. இந்த ஃபஸ்ட்டில் இருக்கிற அந்த நெக்லஸ் குட்டி ஆரமே இருக்குல்ல, அதுவும் அதில் ஒரு செயின் கவரிங் செயின் ஒன்று இருக்குது. அது ரெண்டு மட்டும் தான் வந்து அம்மா கொடுத்தது. மற்றது எல்லாமே அவள் மீஷோ அந்த ஃப்ளிப்கார்ட் அதில் மாரி வாங்கின ஐட்டம் தான் அதெல்லாம். மற்றபடி இந்த நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிளாக் கலரு கலர் கலராக இருக்கிற நாட்டில் ரொம்ப லாங்காக இருக்கும் செயின். அதனால் நியூ டிசைன் நியூ மாடல் செயினில் நிறைய வந்து வாங்கி வச்சிருந்தேன். அது எல்லாமே வந்து கொஞ்சம் வெளுத்து போய் பிஞ்சு போச்சுன்ட்டு தூக்கி போட்டுன்ட்டுன்னு சொல்லிட்டேன். இப்போதைக்கு இந்த லாக் டைப்பில் ஏதோ ஒரு செயின் வந்து வச்சுருந்தேன். இது ரொம்ப நல்லா இருந்தது. அப்புறம் ஒரு பிரேஸ்லெட் ஒன்று வந்து வச்சுருந்தேன். அதுவும் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. இப்போ சாதனாக்கு வந்து போட்டு காமிப்பா பாருங்கள், அதுதான். மற்றபடி இந்த பிளாக் கலர் பீட்ஸ் உள்ள இந்த மணி டைப்பில் எதுவும் வந்து காம்போ ஆஃபரில் மீஷோவில் தான் வந்து வாங்கியிருந்தேன். இதுவும் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது.
இப்போ காமிக்கிற வாட்ச் வந்து பார்த்திங்கன்னா அவளுடைய சேல்ரியில் வந்து அக்காவுக்கு வந்து வாங்கி ப்ரெசென்ட் பண்ணது, கிஃப்டாக கொடுத்தா. அதுமாரி அவங்க அப்பாவுக்கும் வந்து ஒரு வாட்ச் வந்து கிஃப்ட் பண்ணியிருந்தா அவளுடைய சேல்ரியில். உண்மையில் ரொம்ப நல்லா இருந்தது. அவ்வளோதாங்க. என் அக்கா பொண்ணோட வந்து அவளுடைய ஜுவல்லரி, அவளுடைய இயரிங்ஸ் கலெக்ஷனு இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக ஆர்கனைஸ் பண்ணி வச்சாச்சு. இது அப்படியே வந்து நான் வீடியோ எடுத்து உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இது பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்தமாரி வந்து நீங்கள் ஆர்கனைசிங்க்குன்னு தனியாக இதுமாரி பாக்ஸ் வாங்கிட்டிங்கனாலே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும்னு நினைக்கிறேன். இதுமாரி நிறைய இந்த இயரிங்ஸ் கலெக்ஷன் வச்சுருக்கவங்களுக்குலாம் இந்த பாக்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். 6 பாக்ஸ் உள்ளது. உள்ளே வந்து பாக்ஸ் பாக்ஸ் டைப்பில் தான் இருக்கும். அதை அந்த பார்ட்டிஷன் நம்ம வேணும்னா வச்சுக்கலாம், இல்லாட்டினா நம்ம வந்து தனியாக வந்து கழட்டியும் வச்சுக்கலாம். இதுக்கு எக்ஸ்ட்ரா 2 லிட்டு வந்து கொடுத்துருந்தாங்க. மொத்தம் 6 பாக்ஸ் ஒன்றா அடுக்கி வச்சு நம்ம ஒரு லிட்டு போட்டு முடிக்கலாம். இல்லாட்டினா தனித்தனியாக 2 2 இல்லை 3 3 கூட நம்ம அதை வந்து செட் பண்ணி வச்சுக்கலாம். இன்றைக்கி அக்கா வீட்டில் அவங்க ரூமில் ஷெல்ஃபில் வந்து அவங்களுடைய திங்ஸு, அதாவது டெய்லி யூஸ் பண்ணுற அந்த மேக்கப் ஐட்டம், அக்சசரிஸ் எல்லாமே எப்படி வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருந்தாங்க அப்படிங்கிற வீடியோ தான் நான் இன்றைக்கி எடுத்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இது வந்து பிடிக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வந்து லைக் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு ஒரு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு vlogல வந்து பார்க்கலாம்.